வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுகிறேன் பாருங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. நாளைக்கு இனிய தமிழ் புத்தாண்டு, நல்லா எல்லாரும் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்க. எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லாரும் சந்தோஷமா நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா வாழணும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கலாம். இப்போ நம்ம கிட்ட என்ன வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வண்டியும் என்னென்ன வண்டி இருக்குன்ட்டு எல்லாம் ஒரு சின்ன ஒரு ஷாப் வீடியோ மாதிரி அப்டேட் பண்ணுறோம். என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. நம்ம ஆஃபீஸ் காட்பாடியில் மட்டும் தான் இருக்குது. தொடர்ந்து பாலா கார்ஸ் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. டீட்டெயில் சொல்லிடுறேன் பாருங்க. ஸ்விஃப்ட் டிசைருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பன்னெண்டு ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. A C, power steering, power window, central lock, நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. வண்டி தரமான வண்டிங்க. வண்டி குவாலிட்டியாக இருந்தால் தான் பாலா கார்ஸில் வீடியோ பண்ணுவோம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து மூணு ஐம்பது, மூணு அறுபது, மூணே முக்கால் ரூபாயில வித்துட்டு இருக்காங்க. நம்ம பாலா ரீப்ளேஸ் ஆகாத வண்டிங்க. வண்டி தரமாக இருக்குது. நீங்கள் தாராளமாக நேரில் வந்து டெஸ்ட் பண்ணி ஒரு மெக்கானிக் இருந்தாலும் கூட்டு வந்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். பாலா கார்ஸில் கொடுத்தா எப்பவுமே தரமாக தான் கொடுப்போம். இன்னைக்கு மார்க்கெட்டில் மூணே முக்கால் ரூபாயில வித்துட்டு இருக்கு. பாலா கார்ஸில் குறைஞ்ச விலையெல்லாம் கேட்குறோம். மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கோட் பண்றாரு கஸ்டமர். அது ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். எந்த வண்டியுமே எந்த வண்டி எடுத்துக்கோ அந்த வண்டி எடுத்துக்கோ கம்பேர் கிடையாதுங்க. பாலா கார்ஸ் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு என்ன வண்டி பிடிக்குதோ அந்த வண்டி மட்டும் தான் முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி ஃபேவரட்டாக பண்ணி கொடுப்போம். ஒரு சில வண்டிக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸாக போடுவோம். அது வந்து முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வச்சனால அது ஃபிக்ஸட் ப்ரைஸாக அவ்வளோதான் கிடைக்கும்னு சொல்லிடுறோம். அதனால வரதுக்கு முன்னாடி எந்த வண்டிக்கு வரீங்கன்னு கால் பண்ணிட்டு வாங்க. இது வந்து மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். இப்போ இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் செக் பண்ணிடலாம். வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பன்னெண்டு ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நம்ம சொல்றது மூணு ஓனரோ நாலு ஓனரோ கிடையாது, சிங்கிள் ஓனர். வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்குங்க. டீசல் வண்டிங்க. ஸ்விஃப்ட் டிசைரில் டீசல் வண்டி. இன்னைக்கு ஸ்விஃப்டே மார்க்கெட்டில் மூணு லட்ச ரூபாய் வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்விஃப்ட் டிசைர் கொடுக்கலாங்க. வண்டி பாருங்க, கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். லெதர் ஷீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி குவாலிட்டியாக இருந்தால் தான் குவாலிட்டியான்னு சொல்லுவோம். தரம் இல்லைன்னா தரம் இல்லைன்னு தான் சொல்லுவோம். வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். நீங்களே லைவாக பாருங்கள். இந்த டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ அடிப்பத்து வேலை பாட்டோ அந்த மாதிரி வண்டியெல்லாம் கிடையாது. நாலு விண்டோ பவர் விண்டோ சென்ட்ரலாக வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க அது. இந்த சேஸ் நம்பர் ஸ்டாந்து அது மாதிரிலாம் கிடையாது. இந்த டாப்பெல்லாம் கூட பாருங்கள், வண்டி க்ளீனாக இருக்குது. பேக் ஷீட்லாம் கூட பாருங்கள். ஷீட் கவரு கஸ்டமரே லெதர் ஷீட் கவர் போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. டாப் கிப்லாம் கூட பாருங்கள், எதுவும் அழுக்கு படியாமல் சுத்தமாக நீட்டாக இருக்குங்க. வண்டி கொடுத்தா தரமாக கொடுக்கணும், இல்லைன்னா வண்டி கொடுக்கக்கூடாது. வண்டி பெஸ்ட்டாக கொடுப்பேன். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. ஒரு தொண்ணூறு காசு கண்டிஷன் இருக்குது. ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்கள், தரமாக இருக்குங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் கேட்கறது வேறங்க. கஸ்டமர் வந்து மூணாயிரரூவா பண்ணி கொடுங்க, மூணு நாற்பது பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. நீங்கள் நம்பி வாங்க, பாலா கார்ஸை நம்பி வாங்க. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கே கேட்டிருக்காரு. வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேச முடியுமோ பேசி பண்ணி தரலாம். தாராளமாக நீங்கள் அதர் கன்சல்டிங்கை செக் பண்ணிட்டே வரலாம்.
மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம், மூணு லட்சத்தி ஷிஃப்ட் போடுறாங்க. நீங்கள் மூணு லட்ச ரூபா மேலே தான் ஷிஃப்ட் வித்துட்டு இருக்காங்க. பாருங்க, நீங்களே பாருங்க, லைவாக பாருங்க, வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்குங்க. இந்த ஸ்விஃப்ட் டிசைர் மிஸ் பண்ணிடாதீங்க, உண்மையிலே தரமான வண்டிங்க மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். இன்னைக்கு டீசல் வண்டி ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. அப்டேட்ல வந்துட்டு இருக்குது. அதுவும் பெரிய டிக்கிங்க இது. பெரிய டிக்கி நிறைய கஸ்டமர் கேட்பீங்க, ஸ்விஃப்ட் டிசைர் கேட்டிருந்தீங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. அது ஃபிக்ஸர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, மாருதி ஓம்னி. மாருதி ஓம்னி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இதை டீட்டெயில் சொல்லி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்னுங்க மாடல். ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. ரெண்டு டயர் நியூ பிராண்ட் போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் கம்மியா இருக்கு. லெதர் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. வண்டி தரமான வண்டிங்க. இது வரல ரீப்ளேஸ்மெண்ட், பெயிண்ட் ஆன வண்டி அது மாதிரி கிடையாது. வண்டி தரமா இருக்கு. வண்டி இந்த வண்டியினுடைய ஃபுல் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல போயிட்டு இருக்கு. கஸ்டமர் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாரு. அது ஃபிக்ஸர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துறேன். எம்பிஎஃப் இன்ஜின் இது, கார்பெட் கிடையாது. எம்பிஎஃப் இன்ஜின். வண்டி தரமான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதி ஓம்னி ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் இருக்குங்க. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. ஒன்று எழுபத்தஞ்சு கேட்கறாரு. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். வண்டி தரமான வண்டிங்க. பாடியில எல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு. சுத்தமான வண்டி தான். பாலா கார்ஸ்ல கொடுப்போம். சரியில்லைன்னா வண்டி வீடியோ பண்ண மாட்டாங்க. நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க. அடுத்து பாருங்க, ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கு. ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனருங்க. A C, power steering, power window, central lock நாலுமே new brand tyre, F C, insurance எல்லாமே லைவ் இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. வண்டி தரமான வண்டிங்க. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டுங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாரு. அது ஃபிக்ஸர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாங்க. தாராளமா நீங்க எடுக்கலாம். ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதெல்லாம் வச்சு அவ்வளோ ரேட் கேட்கறாங்க. ரெண்டாயிரத்தி பத்து பத்தாம் மாசம் வண்டி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கேட்கறாரு. அது ஃபிக்ஸர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. தரமான வண்டி தாங்க கொடுத்துருக்கோம். தரம் இல்லைன்னா எப்பவுமே தர மாட்டோம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டுங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ நாலுமே நியூ பிராண்ட் டயர் தாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. நேரில் வந்து பாருங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர்ல பெட்ரோல் வண்டிங்க. இது பெட்ரோல் வண்டி விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மூணு ஓனர், அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதுவரை ரீப்ளேஸ் ஆகாத வண்டி. பெயிண்டோ பெயிண்ட் ஆன வண்டியோ டச்சப் கிச்சப் எதுவுமே இதுல ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. வண்டி தரமான வண்டிங்க. அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. தாராளமா இந்த வண்டி நம்பர் போட்டு நீங்க கம்பெனி ஹிஸ்டரி செக் பண்ணிக்கலாம். வண்டி தரமான வண்டி. கஸ்டமர் வந்து மூணு அறுபத்தஞ்சு கேட்டிருந்தாரு. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நேரம் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. தாராளமா எடுக்கலாங்க. இன்னைக்கு இந்த வண்டி நாலு லட்ச ரூபாயில வித்துட்டு இருக்கு. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணாம எடுத்துருங்க. செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாருங்க, நீங்களே நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி தரமான வண்டிங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்றோம். நேரில் வந்து பாருங்க. அடுத்து பாருங்க, டாடா விஸ்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு owner, A C, power steering, power window, சென்ட்ரலாக வந்துருமே. நான் ரெண்டு டயர் நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் ஒரு ஐம்பது அறுபது கண்டிஷனுக்கு ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்டிருக்காரு கஸ்டமர். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். ரெண்டு இருபத்தஞ்சு, ரெண்டு முப்பதுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தான் கேட்கறாரு. ஒரு சின்ன வித்தியாசம் இந்த வண்டி தரலாங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான், டீசல் வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர். நீங்க ரெண்டு ஐம்பதுல மாத மார்க்கெட்ல வித்துட்டு இருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. வண்டி தரமான வண்டிங்க. இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் செக்.
வண்டி குவாலிட்டி பாருங்க, பாடியெல்லாம் பாருங்க, தெளிவாக இருக்குங்க. டாடா விஸ்டா இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. அது ஃபிக்ஸு கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. அடுத்து பாருங்க, உண்டாய் சாண்ட்ரோ. உண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. சில்வர் கலர் வண்டிங்க. வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாரு. இதுவும் ஃபிக்ஸு கிடையாது. நேரில் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு பாடி இன்டீரியர் அவுட்லுக்லாம் செக் பண்ணிக்கலாம். கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. தரமான வண்டி தாங்க கொடுப்போம். தரம் இல்லைனா எப்பவுமே தரமாட்டோம். நேரில் வந்து பார்த்து செக் செக் பண்ணி எடுத்துக்கலாம். தாராளமாக நீங்கள் நேரில் வந்து ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. தரமான வண்டி தான் கொடுத்துருக்கோம். அடுத்த வண்டி பார்க்கலாம். இது பாருங்க, டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வரும். நாலு நியூ பிராண்ட் டயருங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. கஸ்டமர் ஒரு லட்சத்தி முப்ப முப்பத்தஞ்சாயிரம் பிக்சராக கேட்குறாரு. நேரில் வாங்க, இந்த வண்டி செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தாங்க இந்த வண்டி கிடைக்கும். பார்கெயின் ஆகாது. ஒன்று ஐம்பது ஒன்று அறுபதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஒன்று முப்பத்தஞ்சு இந்த வண்டி பிக்சராக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனர், வண்டி தரமா இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. அடுத்த வண்டி பார்க்கலாம். ஹுண்டாய் ஐ டென்னுங்க. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ரெண்டு owner, A C power steering power window சென்ட்ரலாக வந்துருமே. ரெண்டு நாலுமே ஒரு அறுபது எழுபது கண்டிஷன் டயர் இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. தொண்ணூத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜினுங்க இது. பெட்ரோல், பியூர் பெட்ரோல் வண்டி. வண்டி தரமா இருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். கஸ்டமர் வந்து ஒன்று அறுபத்தஞ்சு ஒன்று எழுபத்தஞ்சு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இந்த வண்டி பிக்சராக கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பிக்சராக தான் கிடைக்கும். ஒன்று அறுபது இந்த வண்டி பிக்சர் பிக்சராக கொடுத்துடலாம். டாடா இண்டிகா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பிக்சராக கிடைக்கும். அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் ஐ டென் ஐ டென்ங்க. இதுவும் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பதினொன்று, A C power steering power window central lock வந்துடும். ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் தான் இருந்ததும். பியூர் பெட்ரோல் வண்டி தான். மேக்னா டைப்புங்க. இது வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. கஸ்டமர் ரெண்டே கால் லட்ச ரூபா கேட்கறாரு. ரெண்டு பத்துக்கு இந்த வண்டியும் அஹ், பண்ண பேசி பண்ணி கொடுத்தலாம். வண்டி தரமான வண்டிங்க. சில்வர் கலரு வண்டி தரமா இருக்கு. தாராளமாக நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹுண்டாய் ஐ டென்னு நேரில் வந்து. அடுத்த வண்டி பார்க்கலாம். பாடியெல்லாம் பாடியெல்லாம் பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். தரமான வண்டிக்கு மட்டும் தாங்க கொடுப்போம். தரம் நான் எப்பவுமே கொடுக்க மாட்டேங்க. நேரில் வந்து பா- நேரில் வந்து செக் பண்ணுங்க. ரெண்டு ஐ டென் பாருங்க. இந்த வண்டி பாடியிலலாம் பாருங்க, தெளிவாக இருக்கு. ரெண்டுமே ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் தான். தரமான வண்டி தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வண்டி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பிக்சராக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தி எட்டு லைவ்ல இருக்குது. இதுவும் எஃப்சி லைவ்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துக்கு பதினொன்று ரிஜிஸ்டர். வண்டி தரமான வண்டி தான் கொடுத்துருக்கோம். அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, டாடா மான்சா. டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனருங்க. குவாட்ரா ஜெட் தான் வரும். ஏசி பவர் ஸ்டேரிங் தான் வரும். இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி. நாலு டயருமே எழுபது கண்டிஷன் இருக்கும். தரமான வண்டிங்க. வண்டி டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டோ அடிப்பட்டு வேலை பார்த்தா அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. தரமான வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. இது வந்து கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், ரெண்டு முப்பது, ரெண்டு நாற்பதுலாம் சொல்லிட்டு இருக்காரு. நேரில் வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இந்த வண்டி பண்ணி கொடுத்துட்றேன். பார்கின் ஆகாதுங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இந்த வண்டி பண்ணி கொடுத்தா. ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க. தாராளமாக நீங்கள் ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபதெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். பாடியெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க.
வண்டி தரமான வண்டி தாங்க கொடுத்துருக்கோம். குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். தாராளமாக மிஸ் பண்ணிடாதீங்க. டாடா மான்சா ரெண்டு பத்துங்க. ஒரு செடான் டைப்பில் ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி தாராளமாக சூஸ் பண்ணால் நல்ல மைலேஜ் வருங்க. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலா கார்ஸில் குறைஞ்ச விலையில தான் கொடுத்துருக்கோம். நேரில் வந்து பாருங்கள். அடுத்த வண்டி பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ரெண்டு owner. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். நாலு டயருமே அறுபது எழுபது கண்டிஷன் இருக்கும். வண்டி தரமாக இருங்க. எஃப்சி கண்டிஷன் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்களே எடுத்துகிற மாதிரி இருந்தால் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கிடைக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் கஸ்டமர் எடுத்துற மாதிரி இருந்தால் ஒன்று ஐம்பது இந்த வண்டி கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. பாடி எல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. டென்டோ, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் கிடையாது. எஃப்சி கண்டிஷன் லைவாக இருக்குது. இருக்கிற கண்டிஷன் ஒன்று முப்பது கொடுத்துலாங்க. நீங்களே எடுத்துகிற மாதிரி இருந்தால் ஒன்று ஐம்பது கேட்குறாரு. நேரில் ஏதோ ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். தரமாக இருங்க. நேரில் வந்து பாருங்க. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ரெண்டு ஓனர், ஹுண்டாய் சாண்ட்ரோ. தரமாக இருக்குங்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்ச விலையில தான் எல்லா வண்டியும் கொடுத்துருக்கோம். தரமான வண்டி கொடுக்குறோங்க, அதுதான் பெஸ்ட்டு. வண்டி கொடுக்குறேன்னு கொடுக்கக்கூடாது. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. நீங்களே எல்லா வண்டியுமே பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது, தரமாக இருக்குங்க. தாராளமாக நீங்கள் ஒரு மெக்கானிக் கையோட கூட்டு வந்து செக் பண்ணி கூட பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகலாம். பாலா கார்ஸில் எப்போ கொடுத்தாலும் எல்லா வண்டியுமே தரமாக தான் இருக்கும், பெஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்க. நம்ம நல்ல வண்டி கொடுக்குறோங்க. தரமான வண்டி தான் கொடுத்தனால தான் தரமான வண்டி கொடுக்குறோம். குறைஞ்ச விலையில கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வண்டி கொடுக்குறேன்ட்டு கம்மி விலையில கொடுக்குறோம், கம்மி விலையில கொடுக்குறோம், தரமான வண்டி கொடுக்குறது இல்லை. நல்ல வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நேரில் வந்து பாருங்க. பாருங்க, நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குது எல்லா வண்டியுமே வீடியோ பண்ணியிருப்போங்க. எந்த வண்டி வேணுமோ வரதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணிக்கிட்டு தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து உங்களால் நம்ம வீடியோ போ போட்டோமா உடனே உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். பாலா கார்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வீடியோ பார்க்கலாம். நன்றி.